Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உதுவை முறிக்கும் காரியங்கள். முதல் விடயம், முன்பின் துவாரங்களிலிருந்து ஏதேனும் வெளியாகுவது, அது காற்றாக இருந்தாலும் சரி. இரண்டாவது, சாய்ந்தவாறு அல்லது படுத்தவாறு உறங்குவது. எனினும் காற்று வெளியாகாத விதத்தில் பித்தட்டை பூமியில் அழுத்தியவாறு உறங்கினால் உது முறியாது. மூன்றாவது, ஒரு ஆணின் மேனி உடல் திரையின்றி அந்நிய பெண் அல்லது மனைவியின் உடலில் படுவது. அவ்வாறு படுவது இச்சையின்றி எதிர்பாராத விதமாக இருந்தாலும் சரியே, எனினும் நகம், முடி, பல்லு ஆகியவை படுவதால் உது முறியாதுங்க. ஆனால் திரையின்றி இன்னொரு நபரின் மீது பட்டுவிட்டால் ஒழு முடிஞ்சிருது. நான்கு, மயக்கம், பைத்தியம், நோய், போதை ஆகியவற்றால் சுய நினைவை இழப்பது. இதனால் ஒழுவை முறிந்துடும். ஐந்தாவது விடயம், ஒரு ஆணோ பெண்ணோ ஏதேனும் ஒரு மனிதனின் மறைவிடத்தை திரையின்றி உள்ளங்கையால் தொடுவது. அது சிறு குழந்தையுடையதாக இருந்தாலும் சரி. இவைகள் மருத்துவர்களுக்கு பொருந்தும். குறிப்பு: ஒரு ஆணோ பெண்ணோ திரையின்றி உள்ளங்கையால் தனது மறைவிடத்தை தொட்டாலும் ஒழு முறிஞ்சிடும். எனினும் உள்ளங்கை அல்லாத வேறு பகுதி படுவதன் மூலம் ஒழு முறியாது. அல்லாஹ் மிக அறிந்தவன்.